உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஜோதிடத் துறையில் என்னுடைய அனுபவங்களை தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இப்போது ஒரு சிறு அனுபவ பதிவு. ஜோதிடர்கள் தான் மக்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைக்க வேண்டும். ஜோதிடர்களே சந்தேகத்துக்கு ஆளாக்கிட்டாங்கன்னா மக்களை யார் காப்பாற்றுறது? இது ஒரு கேள்வியில் இருக்கிறது. அதுக்கு ஒரு சிறு விளக்கம். திருமண வயதில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிற ஆண்கள் பெண்கள் இவங்களுடைய ஜாதகத்தில் மூல நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை ஜோதிடர்கள் பயமுறுத்துகிறார்கள் என்று தகவல் வருகிறது எனக்கு. நான் ஜோதிடர்களை குறை சொல்லவில்லை, அவர்களுடைய அனுபவம், அவருடைய பகுத்தறிவு, அவ்வளோதான். அப்போது மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை நீக்கிறாங்களாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமியாருக்கு ஆகாது. கேட்டை விசாக நட்சத்திரத்தில் பிறந்தாலும் மூத்த மைத்துனர் இளைய மைத்துனர் இருக்கக்கூடாதுன்னு ஒரு பயமுறுத்துதல் இருக்கிறதாம். இதெல்லாம் சத்தியமாக உண்மையா அப்படின்னா சத்தியமாக பொய் தான், உண்மை இல்லை. ஒரு மனிதன் தாயின் கருவில் உதயமாகும் போது ஜனனமும் மரணமும் தீர்மானிக்கப்படுகிறது. இடையில் இந்த நட்சத்திரங்களை உள்ளவர்களை கல்யாணம் செய்து கொண்டால் அவர்களுடைய ஆயுள் முடிந்துவிடும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு மூட நம்பிக்கையில் ஒன்று தானே. எங்கேயோ ஒரு இடத்துல நிகழ்ந்திருக்கலாம். இந்த நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் திருமணம் செய்து அந்த காலகட்டத்தில் உடனே 6 மாதத்தில் ஒரு வருடத்தில் மாமனார் இறந்தார், மாமியார் இறந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது உண்மை இல்லை. அவங்களுக்கு ஆயுள் முடிந்திருக்கும், அவங்க மரணித்திருப்பாங்க. பழமொழி சொல்லுவாங்க, காக்கா உட்கார பணம்பலம் விழுந்த கதை அப்படின்னு. அதனால் அது உண்மை இல்லை. இந்த நட்சத்திரத்தை காரணம் காட்டி தயவு செஞ்சு ஆண் பெண் அவர்களை நீக்காதீங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் ஓரளவுக்கு பெரிய கெட்டிக்காரங்களாகவும் திறமைசாலிகளாகவும் நல்லா படித்தவங்களாகவும் பகுத்தறிவு உள்ளவங்களாகவும் இன்னும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பக்தி உள்ளவங்களாகவும், கடகத்தில் பிறந்தவர்கள் வீரம் மிக்கவர்களாகுங்கிற மாதிரி சிறப்பு தன்மைகள் உள்ளவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள். விசாகமே முருகனுக்கு உகந்தான். எவ்வளவு பெரிய என்ன சொல்றது, கடவுளுக்கு போய் என்ன சொல்ல முடியும், அவருக்கு நிகராக ஒரு கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்லுவார் கிருபானந்த வாரியார். விசாகத்தில் பிறந்தவர் தான். கேட்டையில் பிறந்தால் கோட்டை ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழியோட அர்த்தங்கள் வேறு, யதார்த்த மொழி இதுதான். அப்ப அரசாளக்கூடிய அளவுக்கு நட்சத்திரம் உள்ளது அப்படின்னா அது மூல நட்சத்திரம்னு சொல்றாங்க. அது ஆண் என்ன பெண் என்ன? மூல நட்சத்திரம் என்ன, பெண்ணுக்கு வந்து துரோகம் செய்யுமா இல்லை ஆணுக்கு துரோகம் செய்யுமா? செய்யாது. அதெல்லாம் உண்மை இல்லை. ஆஞ்சநேயர் வந்து மகாபாரதத்திலும் மிகப்பெரிய சிறப்பு பெயர் பெற்றவர். ராமாயணத்தை அறியாதவர்கள் இருக்க முடியாது. அதில் அவருக்கு மிகப்பெரிய சிறப்பு பங்கு உண்டு. அவர் பிறந்த நட்சத்திரம் மூலம். ஆகவே இந்த நட்சத்திரத்தின் காரணமாக ஒரு ஆண் பெண்ணுக்கு திருமணம் தள்ளி போகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது உண்மை இல்லை. வேறு ஏதோ அவங்க காரணங்கள் இருக்கிறது. அவங்க ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கும், சனி செவ்வாயுடைய பார்வை இருக்கும், சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கும், குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கும், மாங்கல்யஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கும், கலஸ்தர பாவம் பாதிக்கப்பட்டிருக்கும். இதன் காரணமாக வேணால் திருமணம் தள்ளி போகலாமே ஒழிய இந்த நட்சத்திரத்தின் காரணமாக கல்யாணம் தள்ளி போகுது அப்படிங்கிறது உண்மை இல்லை. அதே சமயத்தில் ஜோதிடர்கள் வந்து இந்த நட்சத்திரத்தை வந்து நீக்கணும், அங்கே மாமனார் இல்லாத வீட்டில் கொடுக்கணும், அல்லது மாமியார் இல்லாத வீட்டில் கொடுக்கணும், இல்லை யாரோ ஒருத்தர் இல்லாத வீட்டில் கொடுக்கணும்லாம் ஜோசியர் சொல்கிறாங்களா? அதெல்லாம் உண்மைகள் கிடையாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பொதுவாகவே புஸ்தகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கு, நான் படித்த புஸ்தகத்தில் சொன்னால், பெண்களுக்கு இந்த நட்சத்திரத்தை பார்த்து வருகின்ற கணவனை சமமாக சேர்த்து வைங்க, அதாவது பலமாக சேர்த்து வைங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆண் நட்சத்திரத்துக்கு இது அறியத்தக்கதுன்னு குறிப்பு எழுதப்பட்டிருக்கு புஸ்தகத்தில். ஆனால் நம்ம ஜோசியர்கள் ஆண் நட்சத்திரமாக இருந்தாலும் அதே தான் சொல்கிறாங்க, பெண் நட்சத்திரமாக இருந்தாலும் அதே தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. ஆகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்னுடைய பதிவை கேட்க நேரிட்டால் என்னை நேரடியாக வந்து பாருங்கள். அதுக்கு நட்சத்திரம்தான் காரணமா இல்லை அந்த ஜாதக கட்டத்தில் ஏதோ தவறுகள் இருக்கிறதாங்கிறத கண்டுபிடித்து உங்களுக்கு அதுக்கான விளக்கம் சொல்லி நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மறுமலர்ச்சி அடையும்படியாக என்னால் செய்ய முடியும். ஏன்னா jodhidam இறைவனுக்கு சமமான ஒரு பணி, இறைவனால் வழிகாட்டக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு பணி. ஆனால் இறைவன் வழிகாட்ட நேராக வரமாட்டார். அந்த வாக்கு இறையருள் மூலமாக ஜோதிடனுக்கு கிடைத்து அதன் விளக்கத்தை உங்களுக்கு சொல்லி உங்களை கரை சேர்க்கும் பணியில் இறைவன் இருப்பார் ஜோதிடர் மூலமாக. ஆகவே இந்த நட்சத்திரத்தில் உள்ள நபர்களும் வருத்தப்பட வேண்டாம், இந்த நட்சத்திரத்தில் பெற்றெடுத்த தாய் தந்தையும் கவலைப்பட வேண்டாம். காலங்களே தருகின்றன அவையே பறிக்கின்றனங்கிற மாதிரி காலம் அப்படிங்கிறது ஒன்று கணிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதுக்கு எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கிறது உண்மை இல்லை. 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் தாமதமான கல்யாணம் நடப்பது உண்டு, மிக விரைவாக திருமணம் நடப்பதும் உண்டு. ஆகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த பதிவை கேட்க நேரிட்டால் என்னை வந்து பாருங்கள். உங்களுக்கு அதற்கான விளக்கமும் அறிவுரையும் என்னால் சொல்லப்படும். பரிகாரம் என்பது தவறு. உங்களை மறுபடியும் ஒரு அரிய பதிவில், அனுபவ பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.